வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, பயரை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. பயத்தம் லட்டு உண்மையாகவே அவ்வளவு அருமையாக சூப்பராக இருக்கும். நமக்கு நைட்டு ஊற வச்ச பருப்பு பயறு இருந்தாலே போதும், சூப்பரான ஒரு லட்டு செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்ம இந்த லட்டை வந்து உங்களுடைய பசங்களுக்கு, அதுவும் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பயறு வந்து நைட்டு ஊற வச்சு காலையில் நான் ஒரு விசில் மட்டும் வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நமக்கு ஒரு விசில் வச்சாலே போதும், அந்த ப பயிறு வந்து நல்லா வெந்துடும். இப்போ இது கூட வந்து பாதி தேங்காய் பூ, அப்புறமா வெல்லம், நம்ம கேரட் சீவிர தட்டால் வந்து வெல்லம் துருவி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்தை போட்டு இதை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முதல்ல நீங்கள் வந்து தேங்காயை மட்டும் போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு பிசைஞ்சு எடுத்தாலும் போதும். இது நான் குக்கரில் போட்டபடியாக நல்லா ரெண்டும் மிக் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குழச்சிட்டோம்னாலே போதும், சூப்பரான லட்டு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு காமி பிசைஞ்சாச்சு. இப்போ இதுக்கப்புறமா நம்ம லட்டு செய்ய வேண்டியதான். நம்ம உருண்டை உருண்டையாக பிடிச்சி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகே உறவுகளே, கண்டிப்பாக பயறு வந்து நம்மளுடைய உடம்புல வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. அதுவும் ப காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்து பாருங்கள். இல்லாட்டிக்கு ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.